மாட்டினார். ஆமா ஆமா, வியூஸ் குறையும். நீ வாயை மூடுங்க ஜெயராஜ். கோபப்பான முத்தழகி. ஹாய் சேச்சி, ஹாய். டேய் பிரேம, விட்றா தம்பி, நீ ஏன்டா திட்டிட்டு இருக்க? எவ்வளோ இப்போ பேட் கமெண்ட் வருது, என்ன பண்ண சொல்கிற? ஒரு ஒருத்தரையும் திட்டிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கணும். ஐயையோ சபரி, இப்படி சொல்லிட்டு நாய்க்கு சாப்பாடு வச்சிட்டிங்களா, குரலை காணோன்ற. அது மட்டும் என்ன? பாய் பாய் சதீஷ். நல்லா இருக்கு உதயகுமார், பாப்பா நல்லா இருக்கா? யார் அது? ஜானு. ஏன் தம்பி பெண் வேஷம் போட்டிருக்கீங்களா? Super, good morning. 182. Thank you தேங்க்யூங்க, லைக் போட்டதுக்கு நன்றி கண்ணா. சரி விடு விடு, நான் சாரி கேட்டேன், நீ வரும்போது சாரி கேட்டுக்கோ. ஏன் ஒரு மெசேஜ் எத்தனை வாட்டி அனுப்புற? சூப்பராக இருக்குது, தேங்க்யூங்க தேங்க்யூங்க கோகிலா. ரொம்ப பண்ணாத நாகராஜ், வெயிட் பண்ணுங்க, 200 லைக் வரட்டும் போகலாம். இன்னும் நானும் போகலான்றேன், நீங்கள் சொல்லி சொல்லி நானும் அதே சொல்கிறேன். அவங்கள என்னால் வைக்க முடியாது, எனக்கு தான் யாராவது மைக் வைக்க வேணும். மைக்கு இல்லை, சவுண்ட் என்னால் வைக்க முடியாது. மோகன் ஹாய். ஸ்பேனரை பிடுங்கி 2 மாதம் ஆச்சுயா. நான் பேசுகிறது ஒன்றும் பார்க்க முடியல உங்களுக்கு. வேறு கமெண்ட் ஸ்பீடுக்கு பார்த்து கமெண்ட் உங்களுக்கு புரியலை. மிச்சம் <laughs> என்ன பிளாக் இப்படி சொல்லிட்டீங்க? அப்ப நீ உண்மையான டிடிஎஃப் பாப்பா? நீ பண்ண தப்புக்கு நான் அவர்கிட்ட, ஏ லூசு, நான் சொன்னதால தானே நீயும் கேட்ட. நீ ஒரு சாரி நீயும் கேட்டுடலாம்ல. என்னம்மா கண்ணு எப்படி இருக்க? பிரியங்கா நல்லா இருக்கேன். இவன் என்ன பண்றம்மா? யாரு ரொம்ப பண்றாங்க? யாரை கேக்குறீங்க? ஒயிட் மைக் இல்லாமல் சந்தோஷமா இருக்கீங்களா? ஒன்றும் புரியலையே. ஏ டபுள் டச் போட்டு லைக் போடுங்கப்பா, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா சேனலை. மேடம் பச்சை சட்டை போட்டவங்க கமெண்ட் கூட வேற வேற கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. பச்சை சட்டை போட்டவங்க கமெண்ட்லாம் தெரியுது. 4 வாட்டி ஒரே கமெண்ட் போடியா? என் வாயை மூடு கிருஷ்ணா, ஓவரா பண்ணாத. இந்த மேடம் திருப்பியும் போடு. ஏ ரொம்ப பண்ற கிருஷ்ணா நீ. நான் வீடுலாம் சொல்லப்பா. சரி நான் நம்புறேன் விடு, நீ தான் டிடிஎஃப் நம்புறேன் விடு. You look beautiful Guhan. Like done. Thank you. Like போட்டதுக்கு நன்றி. லைக் போட்டுக்கோங்க. தமிழில் பேசவா? ஆமாம் பேசுங்க. எதில் பேசினாலும் கமெண்ட் ஸ்பீடாக போதில்ல. நிறுத்தி படித்தா மட்டும் தானே படிக்க முடியும். 2 வாட்டி லைக் போட்டுட்டிங்களா? போட முடியாது, ஒரு வாட்டி தானே போட முடியும். என் ஃபிங்கர் வலிக்குன்னா வலிக்கட்டும், எவ்வளோ பண்ணுறோம் இதை கூட கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ஃபிங்கர் வலிக்குமா? இது ஓவரா இல்லையா? பொய் தானே? ஐயோ எப்பா இளையராஜா, நீ டெய்லி இந்த கதையை சொல்லாதப்பா, நிறுத்திடுப்பா. You very nice Udayakumar. அட நான் ட்ரெண்டிங் டெக், கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பேன். வேறு ஒருத்தராக இருந்தாங்கன்னா பெருசாக சண்டை போட்டிருப்பாங்க தெரியுமா? சரி சரி போதும், நீ ஒரு கமெண்ட்டை 3 தடவை பண்ணாத, ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காத, வாயை மூடு. சாப்பிட்ட ஃப்ரெண்ட், ஹவுஸ் ஒய்ஃப் தான். பெரியசாமி ஹாய். டபுள் டச் போட்டு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.